இதுதான் சேஃப்டி லிமிட்டு. இதுக்கு மேலே உள்ளே போனால் ஆபத்து தான். இறங்க மீனாட்சி. மீனாட்சி, உய்,
ம்.
இறங்கு.
ஆ,
ராத்திரி ரொம்ப நேரம் நீ தூங்கவே இல்லையோ?
ஆமாம் மாமா. உங்களுக்கு எப்படி தெரியும்?
பஸ்ஸில் உன்னோட பர்த்தில் மட்டும் லைட்டு ரொம்ப நேரமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு, அதான் கேட்டேன். நீ என்ன பண்ற, நேராக வீட்டுக்குள்ளே போய் பைய தூக்கி போட்டு கதவை சாத்திட்டு நிம்மதியாக ஒரு தூக்கத்தை போடுற. அப்பதான் அந்த உடம்புல இருக்கிற அலுப்பெல்லாம் போகும். சத்தியமாக சொல்கிறேன் மீனாட்சி, என்னால் இந்த 10 நாள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏதோ சும்மா ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வரலான்னு போயிட்டு அந்த கல்யாணத்தை நம்மளே நடத்தி வைக்கிற அளவுக்கு போய், அப்பப்பா இனிய நினைவுகள் இல்லை மீனாட்சி?
ஆமாம் மாமா.
ஆமா, உன் கூட படிச்சது மொத்தம் எத்தனை பேர் மீனாட்சி?
பிஏல 28 பேர், எம்ஏல 22 பேர். ஏன் கேட்குறீங்க?
போகிறோம் மாசம் 2 கல்யாணம்னு இனி அத்தனை பேர் கல்யாணத்தை அட்டன் பண்ணுறோம், ஓகேவா?
ம்
ச்சே, ஏன்டா இந்த கல்யாணம் முடிஞ்சு திரும்ப ஊருக்கு வந்தோன்னு இருக்குல்லடா.
ம்.
ஏதோ ஒன்று மனசுல குறையாவே இருக்கு மீனாட்சி.
என்ன?
அதை தாண்டா எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த மனசுக்கு பிடிச்சவங்களோட டூருக்கெல்லாம் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது மனசு ஒரு மாதிரி பாரமா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. ஏண்டா இந்த 10 நாள் செம்ம ஜாலியா இருந்தோம்ல.
ஆமாம் மாமா,
ஆடினது என்ன, பாடினது என்ன, விளையாடினது என்ன, முக்கியமா உங்க அப்பு தொந்தரவு இல்லாம ஃப்ரீடமா இருந்தோம். திரும்பவும் இப்படி சில நாட்கள் வராதோன்னு மனசு இப்பவே தவிக்குது மீனாட்சி. ஏண்டா உனக்கு அப்படி எதுவும் தோணலையா?
தோணுது மாமா.
ஆமா, நீ ஏன் நேத்துல இருந்து ஒரு மாதிரி டல்லாவே இருக்க?
ஆ இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா சொல்லாத மீனாட்சி, எதையோ போட்டு தீவிரமா யோசிக்கிற மாதிரிலாம் தெரியுது.
என்னன்னு என்கிட்ட சொல்றா? மாமாவும் பிரச்சனை தீர்த்து வைக்க மாட்டானா?
இல்லை, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
நிஜமா?
ம், நிஜமா.
இல்லையே மீனாட்சி, ஏதோ ஒன்று இருக்குன்னு உன் முகம் சொல்லுது. ஏண்டா கல்யாணம் காட்சி அது இதுன்னு பார்த்ததும் சரவண நினப்பு வந்துருச்சா? நீ கவலையப்படாத மீனாட்சி, மாமா இருக்கேன்ல. இன்னும் கொஞ்ச நாள் தான், எல்லாம் சரியாயிடும். என்ன நம்புடா. ஆ? அப்புறம் மீனாட்சி, உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
ம்
சரிடா, உள்ள போ. என்னடா கண்ணை திறந்துட்டே தூங்குறியா இல்லை எதுவும் யோசிக்கிறியா? உள்ள போன்னு சொன்ன.
ம், வரேன் மாமா.
சரி. ஆ மீனாட்சி, ஒரு நிமிஷம்.
ம்,
நேற்று ரூம்ல பைய எடுக்க போனப்ப மாடியில் உன் துணி காயறத பார்த்தேன். சரி, நீ மறந்துட போறேன்னு நானே அதை மடிச்சு எடுத்து வச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன். ஒரு நிமிஷம்டா. அம்மாடி, இந்தாடா.
Thanks மாமா.
ஏன் மீனாட்சி, இந்த தாவணி சரவணன் உனக்கு எடுத்து கொடுத்த தாவணின்னு சொன்ன, இதை போய் மறந்துட்டிய? பத்திரமா வச்சுக்கடா. அது சரி, உன் சரவணனை பத்திரமா வச்சுக்க, மறந்துடாதான்னு சொன்னேன்.
நான் மறக்க மாட்டேன் மாமா.
உனக்கு என்னமோ ஆயிப்போச்சு. சரிடா, நான் வரேன். ஆ பாய்.
ஆ,
மீனாட்சி, ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன?
I miss you சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நான் வரேன்டா.
ம்.
அண்ணே போலாண்ணே. டாட்டாடா. உள்ள போ.
வேட்டையனை விட்டுறாத மீனாட்சி.
கெட்டியா புடிச்சுக்கோ.
சத்தியமாக சொல்கிறேன், இவரோட அவங்க love பண்ணுற பையன் அவங்களுக்கு தகுதியானவனாவோ நல்லவனாவோ இருக்க வாய்ப்பே இல்லைங்க.
குமரேசன் நல்லவன்றனால கயல்விழி எல்லாத்தையுமே மறந்துட்டு வாழணும்னா, அப்ப வேட்டையை நல்லவன்றனால மீனாட்சியும் எல்லாத்தையுமே மறந்துட்டு வாழலாமே.
உன் சரவணனை பத்திரமா வச்சுக்க, மறந்துடாதான்னு சொன்னேன்.
நான் மறக்க மாட்டேன் மாமா. அப்பா.
எதுல வந்த?
பஸ்லப்பா. ஏன்?
இல்ல, பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு எதுல வந்தேன்னு கேட்குறேன்.
இறங்கி நடந்து வந்தேன்ப்பா.
ஓஹோ, எந்த வண்டியில வரேன்னு சொன்னா நானே பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட வந்திருப்பேன்ல, ஏன் நடந்து வரணும்?
நான் ரூமுக்கு போறேன்ப்பா.
ஒரு நிமிஷம். கல்யாணம்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
நல்லபடியா நடந்துச்சுப்பா.
யாரெல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க?
புரியலப்பா.
கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னு கேட்டேன்.
அது பொண்ணு வீட்டுக்காரங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க.
வேற
வேற என்ன?
உன் கூட யார் வந்திருந்தது?
மைனா, ஜாஸ்மின், அப்புறம் கூட படிச்சவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
வேற முக்கியமானவங்க யாரும் வரலையா?
அப்படி யாரும் வரலப்பா.
நிஜமாவா? முக்கியமானவங்க யாருமே வரலையா?
இல்லப்பா, இது நம்ம வீட்டு சைடு கல்யாணம் மாதிரி கிராண்டா ஒன்றும் நடக்கல. சிம்பிளா கோயில்ல தான் நடந்துச்சு. அதனால முக்கியமானவங்கன்னு யாரும் வரல.
அப்படியா?
அப்பா ஏன் இப்படியெல்லாம் கேக்குறாங்க? ஒருவேளை வேட்டையன் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு தான் கேக்குறாங்களா? இல்ல இல்ல, அதை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நாமளா எதுவும் சொல்லி மாட்டிக்க வேணாம்.
என்ன யோசனை?
ஆ, ஒன்றும் இல்லப்பா.
மீனாட்சி, எப்பயாவது என்கிட்ட பொய் சொல்லியிருக்கியா?
இப்போ ஏன்பா இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க?
சும்மாதான் பதில் சொல்லு. எப்பயாவது நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்கியா?
இல்ல.
சத்தியமா பொய் சொன்னதில்ல? சொல்லுமா, இந்த அப்பா மேல சத்தியமா சொல்லு. என்கிட்ட பொய்யே சொன்னது இல்லையா?
கல்யாணத்துக்கு வேட்டையனும் தாத்தாவும் வந்திருந்தாங்கப்பா.
இதை ஏன் நீ முன்னாடியே சொல்லல?
நீங்க கோவப்படுவீங்கன்னு நினைச்சேன்.
ஓஹோ, நீ போன கல்யாணத்துல அந்த வேட்டையனுக்கு என்ன வேலை?
அவர் கல்யாணத்துக்கு வருவாருன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுப்பா. அவர் மாப்பிள்ளை வீட்டு சார்பா வந்திருந்தாரு.
சரி, அவனை பார்த்ததும் உடனே புறப்பட்டு வர வேண்டியதானே? எதுக்கா இத்தனை நாள் அங்கே இருந்த?
கல்யாணத்துக்காக போயிட்டு கல்யாணம் முடியாம வந்தா நல்லா இருக்காதுல்லப்பா. அதான்.
24 மணி நேரமா அவன் கூட சிரிச்சு பேசி ஜோடி போட்டு திரிஞ்சேன்னு கேள்விப்பட்டேன். நிஜம்தானா? பதில்.
இல்லப்பா, நான் அப்படி எதுவும் பண்ணல.
எனக்கு தகவல் வந்ததே,
பொய்யான தகவலா இருக்கும். நான் இருந்த கல்யாண வீட்டுல அவரும் இருந்தாரு, அவ்வளவுதான். மத்தபடி நீங்க சொன்ன மாதிரி எதுவும் நடக்கல.
நம்பலாமா?
ம்
உன் மனசு எதுவும் மாறலையே? வேட்டைய மேல எதுவும் அபிப்பிராயம்?
ம்.
நம்புறேன். அவனை பார்த்தது பேசுனது இதுவே கடைசியா இருக்கட்டும். சொன்னதை கேட்டுச்சுல? உள்ள போ, உள்ள போன்னு சொன்னல.
இது பாருங்க, இனிமே நான் எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளே இருக்கணும்னா கூட சொல்லுங்க, நான் இருக்கேன். அதுக்காக போக சொல்லிட்டு உளவு பார்க்க பின்னாடி ஆள் அனுப்பாதீங்க. அசிங்கமா இருக்கு. எதிர்த்து பேசினதுக்கு மன்னிச்சிருங்க.
அப்ப அந்த கிழவை வேணும்னே பொய் தான் சொல்லியிருப்பான் போல இருக்கு. இருக்கட்டும், அவனை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கிறேன்.
ஆ சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லடா, சும்மா உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் அடித்தேன்.
ம்,
உங்கள் அப்பா வீட்டில் இருக்க அப்படியா?
அதை ஏன் கேக்குறீங்க? இவ்ளோ நேரம் எனக்கு செம்ம பரேடு.
ஐயோ என்னாச்சு?
எவனோ ஒரு மாங்கா மடையன் நீங்களும் நானும் ஒன்னா கல்யாணத்துக்கு போயிருக்கோன்னு அவர்கிட்ட வத்தி வச்சிருக்கான்.
ஐயோ அப்புறம்?
இனிமே உங்களை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சூடத்துல அடிச்சு சத்தியம் வாங்காத குறையா கேட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே விட்டாரு.
அப்போ இனிமே நீ என்கிட்ட பேச மாட்டியாடா?
பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டாவது நிமிஷமே நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நேர்ல பேசாம இருப்பேனா? அவர் கிடக்குறாரு விடுங்க.
தேங்க்ஸ்ரா.
எனக்கு வந்த கோவத்துக்கு நல்லா பதிலுக்கு பதில் பேசி விட்டணும்னு தோணுச்சு. ஆனா வந்த கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு பொறுமையா இருந்துட்டேன்.
ஆ no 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 no, அப்படிலாம் கோவப்படக்கூடாது மீனாட்சி, பொறுமையா இரு, பார்த்துக்கலாம்.
ம்,
சரிடா, நீ ஒரு ரெஸ்ட்டை போடு, மாமா அப்புறமா பேசுகிறேன்.
பாய் மாமா.
வேகமாக போனேன்.
ம், கல்யாணத்துக்கு போனதை யாரு போட்டு விட்டுருப்பா?
தம்பி டீ குடிப்புமா?
ஆ குடிக்கலாமே.
சரி, நான் போய் டீ வாங்கி வந்துடுறேன்.
இரு இரு இரு, எங்கேயும் போக வேண்டாம், டீ இங்கேயே போடலாம்.
இங்கேயேவா?
யா கொஞ்சம் அங்கே பாருங்க.
எப்படியா? இந்தா அடுப்பு இருந்தா போதுமா?
ஆ
மற்ற ஐட்டங்கள்லாம் வேணாம்.
எல்லா ஐட்டமும் இருக்கு, நீங்கள் பேசாமல் வாங்க.
ஆ யோ, இந்த வயலுக்குள்ள எதுக்கே இந்த கிச்சன் சூப்பர் ஸ்டார் செட்டப்பு?
அண்ணே, தினமும் நம்ம டீ குடிக்க போனால் போக அரை மணி நேரம் வர அரை மணி நேரம்னு ஒரு மணி நேரம் வீணாக போகுது. அந்த நேர விரயத்தை தவிர்க்க தான் இந்த செட்டப்பு. எப்படி ஐடியா?
சூப்பர் வேட்டையா.
சரி குத்தவை ஆரம்பமா? ஆமா. இப்போ சுவையான டீ செய்வது எப்படின்னு நாம ஒரு செய்முறை விளக்கத்தை எல்லாருக்கும் செஞ்சு காட்ட போறோம்.
அருமை அருமை வேட்டையா.
நமக்கு கிடைச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 கல் அடுப்பும் கொஞ்சம் விறகுகள் மட்டும்தான். இப்போ நாம இந்த அடுப்பை பத்த வைக்கணும்.
ஐயோ, இப்ப நம்ம கிட்ட தீப்பெட்டி இல்லையே மிஸ்டர் வேட்டையன்.
<laughs> பொய் சொல்லாதீங்க டக்ளஸ், நீங்க பீடி குடிப்பீங்க, அதனால எப்பவுமே உங்ககிட்ட தீப்பெட்டி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ மிஸ்டர் வேட்டையன், நீங்க ரொம்ப புத்திசாலி.
<laughs>
உங்களுடைய புத்தி கூர்மை என்ன அப்படியே மெய்சில் இருக்க வைக்குது mister Vettaiyan.
Thank you mister Douglas.
அப்படியே இந்த காத்து கொஞ்சம் மறைச்சிங்கன்னா எனக்கு அடுப்பை பத்த வைக்க கொஞ்சம் வசதியா இருக்கும்.
இதோ வந்துட்டேன்.
முதல்ல தீப்பெட்டி கொடுங்க.
இந்தாங்க பத்த வைங்க வேட்டையன். காத்து தெற்கு பக்கத்துல இருந்து மேற்கு பக்கமா வீசுது.
யாருக்கு, உங்களுக்கா?
மழை வரும்னு நினைக்கிறேன். நல்லா பத்த வைங்க வேட்டையன், நல்லா பத்த வைங்க.
ஓ கமான் கமான், பத்திக்கோ. ஆஹா, இந்த நெருப்பு கப்புன்னு பத்திக்குச்சு டக்ளஸ்.
வேட்டையன், ரொம்ப அருமையா பத்த வச்சிருக்கீங்க நீங்க.
பொதுவா பண்றது தானே.
உங்களை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு மிஸ்டர் வேட்டையன்.
Thank you. இப்போ நம்ம அடுத்ததா செய்ய வேண்டியது இந்த டீ வட்டி எடுத்து அடுப்புல வைக்கணும்.
ஓ, கண்டிப்பா வச்சிடலாம். இந்த தீவட்டைய பார்த்தா ரொம்ப பழமையா இருக்க மிஸ்டர் வேட்டையன்.
ஆமா, இப்போ நாம இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தணும்.
ஏன் பால் இல்லையா நம்ம கிட்ட?
ஓ டக்ளஸ், நம்ம கிட்ட இருக்கிற வசதிக்கு பாலுக்கு என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? இன்னைக்கு நமக்கு தண்ணி டீ தான்.
ஓ, இதத்தான் எங்க தாத்தா மலையாளத்துல கட்டாஞ்சாயான்னு சொல்லுவாரு.
அடிக்கிற வெயிலுக்கு பாத்தீங்கன்னா தண்ணி அதுவாவே சூடாயிருச்சு.
பிரமாதம்.
அடுத்தது அதுல நம்ம டீ தூளை கலக்க போறோம். டக்ளஸ், இதுதான் நம்மளோட கிட் பேக்.
கிட்ட இருக்கிறனால இதுக்கு பேரு கிட்பேக்கா மிஸ்டர் வேட்டையன்?
ஐயோ, இந்த மொக்க காமெடிக்கு நான் சிரிக்கணுமா டக்ளஸ்?
பரவாயில்ல, நானே சிரிச்சுக்கிறேன்.
That's fine.
தண்ணியும் தேயிலையும் ஒன்னா கலக்கிறத பார்க்க ரொம்ப அருமையா இருக்கு மிஸ்டர் வேட்டையன்.
ஆமா டக்ளஸ், இந்த டீல நிறம், சுவை, திடம் மூணுமே இருக்குன்னு எனக்கு இப்பவே ரொம்ப நல்லா தெரியுது.
வாசனை கூட ரொம்ப நல்லா இருக்கு வேட்டையன்.
டக்ளஸ், இதுல இப்ப நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி புழிய போறோம். அதுக்கு திரும்பவும் நம்ம கிட் பேக் தேவைப்படுது.
கண்டிப்பா வேட்டையன், கண்டிப்பா.
நாம ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறதால இதுல ஒரு பாதி போதும்னு நினைக்கிறேன். ஆஹா,
மிஸ்டர் வேட்டையன், அந்த பழத்தினுடைய இன்னொரு பகுதியை என்கிட்ட கொடுத்துருங்க. இதை சேமிச்சு வச்சா நாளைக்கு நம்ம லெமன் ரைஸ் செய்யலாம்.
என்ன ஒரு அல்ப சந்தோஷம். இதுக்குதான் உங்களை மாதிரி ஒரு மூலக்காரனை கூட வச்சிருக்கணும்ன்றது.
நன்றி மிஸ்டர் வேட்டையன், மிக்க நன்றி.
ரொம்ப அருமையான முறையில் இந்த டீ தயாராகிருக்கு மிஸ்டர் டக்ளஸ். இப்போ நாம இதை வடிகட்டி அதுல கொஞ்சம் சீனியை போட்டு குடிச்சோம்னா உடம்பு ரொம்ப தெம்பாவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும்.
ஐயோ, நம்ம கிட்டதான் வடிகட்டி இல்லையா மிஸ்டர் வேட்டையன்?
எனக்கு தெரியும் நம்ம கிட்ட வடிகட்டி இல்லை, ஆனா என்னோட கிட் பேக்ல ஒரு பழைய துணி இருக்கு, அதை எடுங்க.
சிறப்பான யோசனை. இந்த மாதிரி ஐடியா எல்லாம் உங்களுக்கு மட்டும் தான் வரும் மிஸ்டர் வேட்டையன். துவைச்சு 4 நாள் ஆச்சு போல.
ஆமா, உங்க வீட்டுல இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நாம இந்த டீயை குடிச்சாகணும்.
அருமையான வாசனை மிஸ்டர் வேட்டையன்.
டக்ளஸ், இந்தாங்க, நாம சேர்ந்து தயாரிச்ச அருமையான டீ.
கொடுங்க.
சியர்ஸ் சொல்லிக்கலாமா?
சூடு.
சியர்ஸ்.
சியர்ஸ்.
வேட்டையா, டீ ரொம்ப கேவலமா இருக்கேடா.
அண்ணே, டிவியில் உண்மையெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாதுண்ணே. அப்படியே நல்லா இருக்கிற மாதிரி அடிச்சுடு
அடிச்சு விடுறதா?
அடிச்சுடு அடிச்சுடு.
ஐயோ ஐயோ வேட்டையா.
மீனாட்சி, நீ எப்படா வந்த?
ரெண்டு பேரும் டீ போடுறதுக்கு செய்முறை விளக்கம் சொன்னீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன். பேசாம ரெண்டு பேரும் ஏதாவது சினிமா Serial ல நடிக்க போலாம்ல, பெரிய ஆளா வருவீங்க.
அப்படியா மீனாட்சி? ஏ வேட்டையா, நடிக்க போயிடலாமையா?
ம், நம்மளை தான் காணோம் காணோம் தேடிட்டு இருக்காங்களாம். ஏன்னு நீ வேற. அப்புறம் மீனாட்சி, என்ன இவ்வளோ தூரம்?
வீட்ல இன்னைக்கு நான் தான் மாமா சமையல், அதான் உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
சாப்பாடா?
கையை கழுவிட்டு வாங்க மாமா, சாப்பிடலாம். என்ன மாமா பாக்குறீங்க? போய் கை கழுவிட்டு வாங்க.
ஆ சரிடா, நீ வேணா நாங்கள் வர வரைக்கும் இந்த டீயை குடிச்சிட்டு இரு. வயலில் இன்னைக்கு உரம் போட்டேன்னா கையில் லைட்டாக அந்த உரம் வாசம் இன்னும் போகல.
ஐயோ
அதான் ஸ்பூன் இருந்தால் தேவலாமேன்னு பார்த்தேன்.
மாமா, நான் வேணும்னா
ஆ
ஊட்டி விடவான்னு கேக்குமோ? யோ, இன்னைக்கு நம்ம ஊர்ல புயல் மழை தான் அடிக்க போகுது.
ஆ எப்படி நான் சொல்கிற?
மீனாட்சி நமக்கு சோறு கொண்டு வந்திருக்கே.
ஆமாண்ணே, அதான் எனக்கு யோசனையாக இருக்குது. எதுக்கும் உங்கள் அம்மா கிட்ட மொட்டை மாடியில் காயப்பட்ட மிளகாத்தூள் எடுக்க சொல்லிடுறேன். போன கொடு, மழை வந்தாலும் வரும்.
போன் அங்க இருக்கு.
ஆ ஆ
ஏயா, ஒருவேளை மீனாட்சி மனசு மாறி இருக்குமோ?
அட சும்மா எப்போ பார்த்தாலும் மனசு மாறி இருக்குமா மனசு மாறி இருக்குமா. வேணே.
ஏன் வேட்டையா? சாப்பாடு போடு மீனாட்சி.
போட்டு வச்சுட்டேனே, இந்தாங்க.
ஆஹா, வாசனையே ஆளை தூக்குதேம்மா.
ஆ போதும்.
இந்தாங்க மாமா.
மீனாட்சி, ஸ்பூன் இருக்கா?
ம், இல்லையே மாமா, ஏன் கேக்குறீங்க?
இல்லை, வயலில் இன்னைக்கு உரம் போட்டேன்னா கையில் லைட்டாக அந்த உரம் வாசம் இன்னும் போகல.
ஐயோ
அதான் ஸ்பூன் இருந்தால் தேவலாமேன்னு பார்த்தேன்.
மாமா, நான் வேணும்னா
ஆ
ஊட்டி விடவான்னு கேக்குமோ?
கையில உருண்டை பிடிச்சி வைக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
யோ மீனாட்சி கேக்குதுல, பதில் சொல்லியா?
வேட்டையன் பசியில் என்ன திட்ட போறான். போச்சு.